உங்கள் Rameishomh பேசிகிட்டு இருக்கு. tirumala latest அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஸ்டேட்டஸ் படி tirumala latest news, அதே போல் சர்வதர்ஷனம் டோக்கனோட ஸ்டேட்டஸ், Tirupati வெதர் கண்டிஷன். இன்னைக்கு ஸ்டேட்டஸ் வந்து tirumala Srivari நடப்பாதையில் நடந்து போகிற பக்தர்களுக்கு ஒரு அலர்ட் நியூஸ்ன்னு பார்த்தோம்னா, நேற்று நடந்த இன்சிடென்ட் ஒன்று வந்து ஒரு சேட் நியூஸ்ன்னு தான் சொல்லணும். ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகும்போது ஒரு பக்தர் ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்பாட்லேயே இறந்துட்டார். தெலங்கானா ஸ்டேட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஹனுமகொண்டா என்ற ஊர் வருது. அந்த பக்தருக்கு ஏஜ் வந்து ஃபிஃப்டி ஃபோர். ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நேற்று நடந்து போகும்போது ஐநூறாவது படியில் ஹார்ட் அட்டாக் வந்து ஸ்பாட்லேயே இறந்துட்டார். இந்த நடப்பாதையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்ட் சென்டர் இருக்குது. அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, ஃபாஸ்ட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி அவர் ஸ்பாட்லேயே இறந்துட்டார். ஸோ நடந்து போகிற பக்தர்கள் பார்த்து பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் டேப்லெட்ஸ், ரெகுலர் டேப்லெட்லாம் கவனமாக எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. மேக்ஸிமம் சர்வதர்ஷனம் டோக்கன் வாங்கிக்கிட்டு போகிறதுக்கோசரமே நடந்து போகிற பக்தர்கள் கூட இருக்காங்க. அது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஏதாவது கும்பிட்டுக்கிட்டு நாங்கள் நடந்து வரணும், ஆனால் கும்பிட்டுக்கின்னு இருக்கிறவங்க நடந்து போகிற அப்படின்னா கூட மேக்ஸிமம் ஹையஸ்ட் டைம் எடுத்துக்கிட்டு பொறுமையாக நடந்து போகிறதுக்கே பிளான் பண்ணுங்க. அலிபிரி நடப்பாதை வந்து கொஞ்சம் நடந்து போகும்போது நம்மளுக்கு ஸ்டெப்ஸ் கண்டினியூஸாக இல்லாமல் அங்கங்கே ஒரு ரிலாக்ஸாக நடந்து போகிற மாதிரி கேப் இருக்கும். ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் கண்டினியூஸாக ஸ்டெப்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு மணி நேரத்துலேயே நடந்து போயிடுவோம், ஒன்றரை மணி நேரத்துலேயே போயிட்டோம். ஆனால் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பக்தர்கள் சொல்லுவாங்க ஸ்ரீவாரிமெட்டு பக்கம். அது போல் நடந்து போகாதீங்க. டைம் எடுத்துக்கிட்டு பொறுமையாக கேப் கொடுத்து கேப் கொடுத்து நடந்து போகிறதுக்கே பிளான் பண்ணிக்கோங்க. ஹார்ட் பீட் அதிகமாகும். ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகும்போது ஹார்ட் பீட் வந்து ரொம்ப அதிகமாகும். இப்போ பிபி பேஷண்ட்டு இவங்களுக்கெல்லாம் இது போல் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால மேக்ஸிமம் இந்த டோக்கன் வாங்கிக்கிட்டு போகணும் ஆன்றதுக்காகவே நடந்து போகிறத ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த டோக்கனுக்காக ஓடி போய் எங்கள் டோக்கன் வாங்கிக்கிட்டு ஃபாஸ்ட்டாக நடந்து போகணுமன்றதை அவாய்ட் பண்ணாவே போதும். ஏன்னா இந்த ரெண்டு மூணு மாதத்துலேயே ஒரு மூணு நாலு பக்தர்கள் இறந்துட்டாங்க இது போல் ஹார்ட் அட்டாக் வந்து. இத்தனைக்கும் ஒரு முப்பது வயசுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற யங் பீப்புளே இறந்துட்டு இருக்காங்க.
ஸோ நீங்கள் டோக்கன் வாங்கிக்கிட்டா கூட ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகிறதுக்கு மேக்ஸிமம் டைம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன் அப்பப்போ T T D மாதம் மாதம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஹார்ட் பேஷண்ட்டுங்க நடந்து போகிறத அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு தான் வராங்க. ஸோ இதனால இதை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா சர்வதர்ஷனம் டோக்கனோட ஸ்டேட்டஸ்ன்றது இன்னைக்கு காலையில் ஒரு ஏழரை மணி ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா கியூ Tirupati யில் இஷ்யூ பண்ணுற சர்வதர்ஷனம் டோக்கன் வந்து இன்னைக்கு டேட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஸ்லாட்ஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு. நாளைக்கு எர்லி மார்னிங் அஞ்சு மணி ஆறு மணி ஸ்லாட் ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் டோக்கன்ஸ் ரன்னிங்கில் இருக்குது. இன்னைக்கு காலையில் ஏழரை மணி ஸ்டேட்டஸ் இது. ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகிற பக்தர்களுக்கு இஷ்யூ பண்ணுற டோக்கன் வந்து இன்னைக்கு காலையில் ஏழரை மணி ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா இன்னைக்கு டேட்டு நாளைக்கு எர்லி மார்னிங் டேட்டு ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு two thousand two hundred tokens available இருக்குது, ரன்னிங்கில் இருக்குது. இப்போ வெதர் கண்டிஷன் பார்த்தோம்னா Tirupati யில் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஏழரை மணி ஆகுது காலையில். இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு Tirupati யில். கண்டினியூஸாக தூரம் தான் போடுது, ஹெவி rain கிடையாது, ஆனால் கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் புக் பண்ணவங்க எப்படியும் நீங்கள் தரிசனத்துக்கு வர போகிறீங்க. சர்வ தர்ஷனத்துக்கு வரணும், டோக்கன் வாங்கிக்கிட்டு போகணும்னு பிளான் பண்ணுறவங்க இந்த வெதர் கண்டிஷன் பார்த்துக்கிட்டு கிளம்புற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் கூட அங்கங்க இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல. ஸோ அதனால சர்வதர்ஷனத்துக்கு வரணும் நினைக்கிற பக்தர்கள் மேக்ஸிமம் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கூட வீக் டேஸில் வரத்துக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம். அது உங்கள் கன்வீனியன்ட், பார்த்துக்கோங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. ஸோ இதுதான் அப்டேட். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.